பெற்றால் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணுங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய் வித்மிகே வாயு புத்திராயத்மிகே தந்தனோ மருதி புரிச்சோத்திய ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய் வித்மகே மா மகே ஜவாலாய்மிகே சக்கர பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் நன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன் ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் இதுவரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ மூணாம் இடத்துக்கு வந்துட்டார் ரொம்ப கஷ்டப்படுறீங்க ரெண்டில் இருக்கும்போது எனக்கு யோகமாக இருந்தது இப்போ மூணுங்க போயிட்டார் என்ன பண்ணுவார் அப்படின்னு பயப்படுறீங்க பயம் இருக்கிறது சகஜந்தான் ஆனால் ஸ்தான பலம் இல்லை தான் இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ குரு எங்கெங்கே பார்க்க போகிறார் ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார் பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார் ரொம்ப அற்புதங்க அற்புதமான இடங்களை குரு பார்வையிடப் போகிறார் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அற்புதமான பலன்கள் சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறது ஆணி மாத கிரகங்கள் என்னங்க ஏழை செனி நடந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு இப்படி சொல்கிறீங்களே இருக்கட்டும் சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறார் விரை செனி நடந்துக்கிட்டுருக்கு ஆனால் அதுலேயும் ஒரு அனுகூலமான ஒரு செய்தி என்ன தெரியுங்களா சனி பகவான் ஆணி தேதி வக்ரம் ஆயிடுறார் அப்போ வக்ரம் ஆயிடுறார்னு சொன்னால் அவர் வந்து அந்த உங்களுக்கு பன்னெண்டில் இருந்து இருக்கிறத விட பதினோராம் இடத்துக்கு தான் ஒரு ஐதீகம் போகவில்லை ஆனால் போயிட்டதாக ஒரு ஐதீகம் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் சனி பகவான் இருந்தால் எப்பேற்பட்ட பழனி வாரி வழங்குமோ அதுபோல் உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் பண்ணி கொண்டிருந்தவர் இப்போ நல்லது பண்ணுவார் பதினொன்றில் இருக்கிறதாக ஐதீகம் இருந்தாலும் ஏழரை சனிக்கு நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது வழிபாடு பண்ணுறது நல்லது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க வனமை தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் பாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமான பலன்களையே வாரி வழங்க போகிறது சனி பகவான் ஏன்னு சொன்னால் அவர் வக்ரகதியில் இருக்காருங்க எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் இருந்தால் கெடுபலனை தரக்கூடிய கிரகம் ந நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போ கெடுபலனை தந்து கொண்டிருந்த சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார்னா அப்போ பதினொன்றுக்கு போயிட்டு தான் அர்த்தம் நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை ரெண்டாம் இடத்துல ரெண்டுக்குடைய செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தான் ஆனால் சனி மூணாம் பார்வையாக பார்க்கறது சிறப்பல்ல அப்போ பேசுவதில் எச்சரிக்கை தேவை குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி மட்டுமல்ல குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும் வாக்குஸ்தானத்தை சனி பார்வையிட்டால் வா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் சந்தோஷங்க அது ஒரு சொல்லாத பிரச்சனை வந்து அது சந்தோஷ பிரச்சனையாயிடுமே அதனால் எச்சரிக்கையாக இருங்க ஆனால் பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும் வாக்கு சாதுரியம் உடையவர்கள் ஜெயிப்பார்கள் இருந்தாலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை மூலாமிடம் முயற்சி ஸ்தானம் இந்த முயற்சி ஸ்தானத்தை அதிபதி நாலாம் இடம் அஞ்சாம் இடம் போயிடு நாலாம் இடத்துல இருபத்தி ரெண்டு நாளும் அஞ்சாம் இடத்துக்கு பத்து நாளும் போயிடுறார் அந்த சுக்கர பகவான் இருந்தாலும் மூணில் குரு பகவான் இருப்பது என்பது பிபிஓ சாஃப்ட்வேர் ஆட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நலன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்குறீங்க பார்க்க போறீங்க சின்ன முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் சிறப்பான காலம் நாளில் சுக்கரன் இருக்கு அதாவது வாகன பிராப்தி உண்டு ஒரு சிலர் வந்து கார் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிரயத்தனம் படுவாங்க இப்போ அதற்கான ஒரு சந்தர்ப்பம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஏழ் ரச்சனை நடக்கும்போது விரய செலவு ஆகிடும் அதனால் சுப செலவாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள்னு அப்போ நீங்கள் கார் வாங்கிட்டீங்க சு சுப ஆகிடும் சுப விரயம் ஆயிடும் அதனால் உங்களை பொறுத்த வரலையும் கார் வாங்கலாம் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணலாம் இன்டீரியர் டெக்கரேஷன் மாடலர் கிச்சன் இது போல் பண்ணலாம் இல்லை உங்களை பொறுத்த வரலையும் இந்த நாலாம் இடம் சுக்கரன் நல்ல நிலையில் இருக்கிறது அற்புதம் அதுவும் சூரியன் புதன் சேர்க்கை கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சின்னு சொல்லலாம் ஏழுக்குடைய புதன் நாளில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் சந்தோஷமான காலங்கள் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம் குருபலன் வந்தாச்சா மீனராசி என்பர்களுக்கு குரு பலன் வந்தாச்சு திருமணம் கைகூடி வரும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பிறக்கும் எதிர்விடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் சொந்த தொழில் பண்ணக்கூடிய இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது ஆறாம் இடத்தை சனி பார்வையிடுகிறார் அதனால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய பிற குறை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் எச்சரிக்கையோடு இருங்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர் நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல விரும்பும் நண்பர்கள் தாராளமாக போங்க உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்கு போனாலும் சரி இதில் சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி சாதிக்கப் போகிறீர்கள் இல்லை இதெல்லாம் போலீங்கன்னா ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போ போகிறேன் போயிட்டு வாங்க கண்டிப்பாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆத்ம திருப்தி கிடைக்கும் சூரியன் புதன் சுக்கரன் மூன்றும் இணைந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார்கள் அப்போது அரசு அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க புதனும் பார்க்குறாரு அப்போ விவசாய பெரு அதாவது வியாபார பெருமக்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஆடிட்டர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் ஜோதிட அறிஞர்கள் சுக்ரன் பார்க்குறாரு அப்போ க கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் அரசு கருவூலம் வங்கிகள் இன்சூரன்ஸு நிதி நிறுவனம் நீ றை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகை வியாபாரிகள் துணி வியாபாரிகள் நகை உற்பத்தி செய்யக்கூடிய இடம் துணி உற்பத்தி செய்யக்கூடிய இடம் இது எல்லா இடத்திலையும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கும் அரசாங்கத்தால் ஆதாயம் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது அவர் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக உதவும் நிலையில் இருக்கிறார் கண்டிப்பாக செய்வார் தொழில எந்த அளவுக்கு நீங்க வந்து இன்வால்மெண்ட்டா இருக்கிறீங்களோ கடனை வாங்கி போடுறீங்களோ தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொழிலில் இரட்டிப்பு வருமானம் இரட்டிப்பு சந்தோஷம் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு ஊதிய உயர்வு கா சம்பள உயர்வு இடமாற்றம் தேவையான டிரான்ஸ்பர் இதெல்லாம் கிடைக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் மேலிடத்தில் செல்வா செல்வாக்கினை பெறுவீர்கள் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள் நிர்வாகம் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவம் செய்வார்கள் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் திருமணத்துக்கான காலம் வந்தாச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நட்பு வட்டாரங்கள் சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம்னு சொல்லணும் செலவினங்கள் ஒன்றும் பெருசாக வராது நல்ல சம்பாத்தியம் அதற்கு மாறாக நீங்கள் இந்த காலகட்டம் இந்த ஆணி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சம்பாத்தியம் பெரிய அளவில் இருக்க போகுது நீங்க எதிர்பார்த்ததை விட இருமடங்கு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு நண்பர்களால் ஆதாயம் கூட்டுச்சொல் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறை பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அரசாங்கத்தில் உயர் பதவி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள் மெடிக்கல் கம்பெனி மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க நிதித்துறை நீதித்துறை இல்லை வேலை பார்க்குறவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலகட்டம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்கு போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி கண்டிப்பாக போவீங்க சாதிப்பீங்க ஆன்மீக பயணமாக இன்ப சுற்றுலான்ற பெயரில் கூட நீங்கள் டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடிய நிலை வரும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான பலன்களை வழங்க போகிறது மீன ராசிக்கு ஆறு நாள் சந்திராஷ்டமங்க எச்சரிக்கையாக இருந்துக்கங்க அதாவது ஆறு நாள் சந்திராஷ்டமன்னா அந்த சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கங்க ஆணி மாதம் மாதம் முதல்ல மூணு நாலு அஞ்சு மாத கடைசியில் முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு இந்த ஆறு நாள் சந்திராஷ்டமம் வருவதால் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு ஏற்படுத்தும் நல்ல சம்பாத்தியம் நல்ல கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை பெறப்போகிறீர்கள் பண வரவு உயரப்போகிறது வங்கி கணக்கு உயரப்போகிறது நீங்கள் வணங்கும் தெய்வம் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் அதாவது முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது